அல்லது நீர் Al3+ கரைசல். இது டி பிளாக் மாதிரியே தான். சரியா? இந்த நீர் Al3+ கரைசலை பத்தி நம்ம கொஞ்சம் கவனிச்சோம்னா, ரைட், அலுமினியம் 3+ தான் இங்க இருக்கார். இலத்திரன்லாம் இழந்த நிலையில. அப்ப அலுமினியம் அணுவெண் 13, 1s2 2s2 2p6 3s2 3p1. Right. இங்கன ஒன்னு எழுத விரும்புறேன், 3d not. 3+ நிலைக்கு வந்தா இவங்க யாவருமே இழக்கப்பட்டு இந்த சக்தி மட்டத்துல ஒண்ணுமே இருக்காது. அதாவது 3s2 3pயும் வெற்ற ஒப்பிட்டலா இருப்பாரு. நியூ சிலபஸ்ல வரைகிற ஸ்டைல் இதான். ரைட். 3Dல இப்படிதான் வரைகிறது. இப்ப அன்னைக்கு நான் ஆன்லைன் கிளாஸ்ல 27க்கு சொன்னேன், இப்படிதான் வரையணும்னு சொல்லி இந்த மாதிரி இப்படி இடைவெளி விட்டு விட்டு நான் வளமையா சொல்றது அது சரியா? ஆனா சில விஷயம் வந்து இப்படி செய்ய சொன்னாங்களாம், இப்படியே கோடு போட்டா பிழை இல்லைன்னாங்களாம். இல்ல, அது அப்படி நாங்க ஃபாலோ பண்றது இல்லை. வேற அது பிழை. நியூ சிலபஸ் படி நம்ம எழுதணும். அப்ப இவங்க வெற்று ஒப்பிட்டல்கள். யார் இருக்காங்க எங்களுக்கு? வெற்று ஒப்பிட்டல். வெற்று ஒப்பிட்டல்கள். இப்ப நீங்க யோசிப்பீங்க, முன்னுக்கு அலுமினியத்தின் சேர்வை இல்லாம நான் எங்கிட்ட வந்துட்டேன். ரைட், இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அது லேசு விளங்குது. அப்ப எதுக்கு ரொம்ப டைம் போகுமோ அதுக்கு நம்ம அழகா படிச்சுக்குவோம். ஏன்னா அலுமினியம் நீர் கரைசல் பாத்தீங்கன்னா வெற்று ஒப்பிட்டல். அப்ப வெற்று ஒப்பிட்டல் காரணமாக அலுமினியம் என்னவா ஏற்பட முடியும்? லூயி அமிலம். அலுமினியால முடியும் நீர் ஊடகத்துல. இப்ப நீர் எடுத்தீங்கன்னா ஆக்சிஜன் எப்படி இருப்பார்? ஹைட்ரஜன் தனிச்சோடியோட. இந்த தனிச்சோடியோட என்ன செய்ய முடியும்னா, ரைட், நான் சிம்பிளா உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லி தரேன். ஈதற் பிணைப்புன்னு இந்த ஓபிட்டல்களால ஏற்படுத்த முடியும். ரைட், ஈதற் பிணைப்புன்னு ஏற்படுத்திக்க முடியும். சொன்னது விளங்குனிஷா? சும்மா விளங்குறதுக்கு இப்படி வரைஞ்சேன் உங்களுக்கு. அப்ப எங்களுக்கு தெரியும் மேக்சிமம் ஒரு உலோக கற்றையனை சுத்தி, வெற்று ஓபிட்டலுடைய கற்றையனை சுத்தி 6 நீர் மூலக்கூறுகள் ஏற்றப்படுறது தான் ஸ்டேபிள். ஏன்னா அதான் சக்தி குறைஞ்ச நிலை. 6 நீர் மூலக்கூறுகள் ஏற்றப்பட முடியும். அப்ப அலுமினியம் நீர்க்கரைசல் தொடர்பா பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு டெஸ்ட் பண்ண வரையும் அலுமினியம் தரப்பட்ட பாக்ஸ்ல உங்களோட டியூட்ல நீங்க வரையணும். ரைட், இதுதான் அலுமினியம். சரியா? இதுதான் நீர் கரைசல் வைங்களேன். இந்த நீர் கரைசலை நான் அடையாளப்படுத்தலாம். சரியா? Al3+ நீர் கரைசல், Al3+ நான் அடையாளப்படுத்துறேன்னு வைங்களேன். இவரை Al3+ன்னு மட்டும் இல்லாம நாங்க டி பிளாக் chemistry படிக்கக்குள்ள எழுதின மாதிரி இவரை நீங்க அடையாளப்படுத்த முடியும். சரியா? இவர் சர்வசமான எழுதுறா நம்ம Al H2O 6 time 3+. இத சரியா திருத்தமா இன்னும் கொஞ்சம் எழுதுனா ஆக்சிஜன் தானே இணைகிறாரு. ஸோ ஆக்சிஜனை இணைய வச்சு அலுமினியம் பாருங்க, நீரை தான் எழுதுறேன், ஆனா ஆக்சிஜனுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன். ஏன்னா ஆக்சிஜன் தான் இணைய அணுவா தொழிற்படுறாரு. அந்த இணையில ஆக்சிஜன் ஹைட்ரஜன் எத்தனை எங்களுக்கு? 2. H2 மொத்தமா எத்தனை? 6 பேர் 3+. இப்படியும் வர முடியும். இவருக்கு பேர் hexa aluminium ion, hexa aluminium ion. Right, இதான் முதலாவது விஷயம் நீங்க விளங்கிட வேண்டியது. இது நிறமற்ற கரைசல். பொதுவா தாண்டல் உலோகங்கள் தான் நிறமுடையது. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரைட், உங்களுக்கு பாக்ஸ் ஒன்றும் தரப்பட்டிருக்காங்கன்னா அலுமினியம் நீர்க்கரைசல் தொடர்பான ரசாயனவியல் உங்களோட இந்த பி பிளாக் டியூட்ல, சரியா, 6 5வது பேஜ். அதை நீங்க எடுத்து அழகா அந்த பாக்ஸ்ல இந்த தரப்பட்ட விஷயங்கள் அழகா சுருக்கி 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 அழகா எழுதுங்க பாப்போம் கிளியரா. அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் ஒண்ணு, அலுமினியம் 3+ எங்களுக்கு நடத்தைன்னு பார்க்க போறோம். என்ன நடத்தைன்னு சொன்னா அமில நடத்தை. ரைட், குயிக் எழுதுங்க. டெஸ்ட் டியூப் வரைய தேவையில்ல, உங்களுக்கு டெஸ்ட் டியூப் ஒன்று பிரிண்ட் ஆகி தான் இருக்கும். ரைட், இப்போ அடுத்த விஷயத்துக்கு நாங்க வருவோம். கவனிங்க, தெரிந்த ஸ்கிரீன்ஷாட் ஒன்று சரி அடிச்சுங்க.
இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பத்தி உங்களுக்கு படிப்பிக்க போறேன். அமில நடத்தை பாருங்க. ரெட் கலர்ல அண்டர்லைன் அடிச்சுங்க. அமில நடத்தை கீழே உதாரணம் சில நீர் கரைசல்கள் தரப்பட்டிருக்காங்கன்னு. உதாரணம் சில நீர் கரைசல்கள், அது யார் யாருங்கிறத நான் எழுதுறேன் அலுமினியம்ல. ரைட், நீர் AlCl3 கரைசல். இப்ப நாங்க பார்க்க போறது இவங்களை பத்தி தான், இதுல உள்ள அலுமினியம் 3+ பத்தி. அல்லது நீர் AlNO3 AlNO3 thrice கரைசல். என்னோட சேர்ந்து எழுதுங்க, அது பரவாயில்ல, தெரிஞ்ச விஷயம் தானே. எங்க எழுதணும்? Al3+ நீர் கரைசலின் அமில நடத்தை உதாரணம் கொஞ்சம் இருக்கு அதுக்கு. அப்புறம் நீர் Al2SO4 thrice கரைசல். ரைட், இப்ப கவனிங்க. ஆக்சுவலா 10வது ரியாக்ஷன் உங்களுக்கு இப்ப தந்திருக்காங்க. இந்த இப்படி 10வது ரியாக்ஷன் ஒன்று தந்திருக்காங்க. 10வது ரியாக்ஷன். இப்ப அங்கே எழுத போறது நாங்க டி பிளாக்ல எழுதின மாதிரியே தான். அலுமினியம் 3+ ஏக்வஸோட 6 நீர் இணைகள் இணைந்து ரைட் ஹெக்ஸா அலுமினியம் அயனை உருவாக்குவார். இவர் நிறமற்றது. இல்லைங்க, இவர் யார் எங்களுக்கு? நிறமற்றது. இவருக்கு பேர் ஹெக்ஸா அலுமினியம், ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் விட்டு அயன். ரைட், இப்போ கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா இவரை இப்ப நாங்க வரைஞ்சா, ஒரு நாங்க வரைவுமே வரைஞ்சு எடுப்போமே. அமில நடத்தை விளங்கப்படுத்த முன்னுக்கு சில விஷயங்கள் கதைக்க இருக்கு, கொஞ்சம் கவனிங்க. இவரை வரையும் அலுமினியம் இருக்காரு எங்களுக்கு. ரைட், உங்களுக்கு தெரியும் இந்த அலுமினியம்ல அட்சர கணிதம் அடிப்படையில கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா 6 நீர் மூலக்கூறுகள். இப்ப நாங்க இங்க ஆக்சுவலா ஈதற் பிணைப்பு, ஆனா சிக்கலை எழுதக்குள்ள நாங்க என்ன செய்யலாம்? ஈதற் பிணைப்பை சிக்மா பொன் மாதிரி, ஈதற் பிணைப்புனா சிக்மா பொன் தான், ஒரு சாதாரண சிக்மா பொன் மாதிரி எங்களுக்கு இதை காட்ட முடியும். சாதாரண சிக்மா பொன் மாதிரி காட்ட முடியும். அப்ப இங்கன அடுத்த விஷயம், இதுல இணைய போறது OH2, என் ஆக்சிஜன் தானே இணைகிறாரு, இணைய OH2, சரியா? இங்கனையும் OH2. இதான் முக்கியமான விஷயம், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இங்கனையும் OH2, ஆனா இது H2ன்னு வாசிக்கலாம். இங்கனையும் OH2, right, இந்த இடத்துலையும் OH2, சரிதானே? கவனிங்க. ரைட், இந்த அலுமினியம் 3+ இப்ப ஆக்சுவலா இது இப்படி வரணும், வந்து இது 3+ ஏக்வஸ், இதுதானே அவர் அங்க உள்ளவரை தான் நாங்க வரைஞ்சிருக்கோம் படத்துல. ரைட், இங்க கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா இந்த அலுமினியம், சரியா, இந்த அலுமினியம் இப்படித்தானே இருக்கார்? கொஞ்சம் கவனிங்களே, அலுமினியம் இப்படி இருக்கார். இந்த அலுமினியம் உயர் மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தியை வச்சிருக்கவர். இந்த அலுமினியம் பத்தி எடுத்தீங்கன்னா உயர் மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தி. இந்த அலுமினியம்ல நாங்க பிளஸ் எழுதுனா இங்க பாருங்க, ஒரு நாங்க 3 பிளஸ் 30 பிளஸுக்கு சமன் எடுப்போமே, நாங்க எழுதுவோமே பிளஸ். ஒரு ஸ்பெரிக்கல் ஷேப்ல ஒரு கோலமே அலுமினியம் இருக்காரு. இந்த அலுமினியம்ல உயர் மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தி ஒண்ணு காணப்படும். அந்த 30 பிளஸுக்கு அந்த குட்டி ஒரு ஆரையுடைய அலுமினியம் ஆரை கிட்டத்தட்ட 50, மிகவும் குறைவான ஒரு ஆரை. சரியா? இதான் அந்த மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தி. உயர் மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தியை வச்சிருப்பாரு யாரு? எங்களுக்கு இந்த அலுமினியம். அதாவது அந்த ஸ்பெரிக்கல் ஷேப்ல உள்ள அலுமினியத்தை சுத்தி சின்ன ஒரு குட்டி கனவளவை சுத்தி மேற்பரப்பு சுத்தி சுற்றளவு எடுப்புமே, கோலத்தில் உள்ள சுற்றளவு சுத்தி ஃபுல்லா, ரைட், ஒரு நிறைய பிளஸ் வந்து இந்த இருக்க இயலாம இடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படி இருக்கும். உயர் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் ஒன்று அலுமினியம்ல காணப்படும். இந்த மாதிரி நான் நார்மலா வரைஞ்சு காட்டியிருக்கேன். இதனால இந்த பாசிட்டிவ் சார்ஜ் இந்த தன்மையினால அலுமினியம் இந்த பொண்டை இழுப்பார். கொஞ்சம் கவனிங்க, அலுமினியம் அந்த பொண்டை இழுக்க போறார். ரைட், இந்த பொண்ட் தானே எப்படி இருக்கு? நான் அதில் உள்ள நீரை மட்டும் வேற ஒரு கலர்ல எழுதுறேன். பாருங்க, ஆக்சிஜன், ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் எல்லா இடத்துக்கும் நடக்கிற, ஆனா விலங்கப்படத்தை எடுக்கிறேன். ரைட், இப்படி தானே இருக்காரு இந்த இடத்துல இந்த மாதிரி காணப்படுறார். ரைட், நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப என்ன செய்வார்னா, இந்த அலுமினியம் தனது பிணைப்பு கூட இவருக்கு உயர் மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தி இருக்கனால, இப்ப உங்களுக்கு தெரியும் ஆக்சிஜன் தான் மின்னெதிர்த்தன்மை கூட, ரைட், ஓகே. ஆனா இந்த அலுமினியம் ட்ரைபாசிட்டிவ் சார்ஜ் உயர் மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தி காணப்படுறனால இவர் பொண்டை கொஞ்சம் மத்த மாதிரி ஆக்சிஜனுக்கு விட்டு கொடுக்காம இப்படி புடிச்சுக்கிட்டு இருப்பார் அந்த பொண்டை. இந்த ஆக்சிஜனுக்கு அப்புறம் இலத்திரன் பற்றாக்குறை வந்திருக்கு. சரி தானே? ஆக்சிஜனுக்கு என்ன வந்திருக்கு? ஒரு இலத்திரன் பற்றாக்குறைன்னு வந்திருக்கு. அதை நிவர்த்தி செஞ்சுக்க ஆக்சிஜன் மிகவும் லேசா இந்த ஹைட்ரஜன்ல இருந்து அந்த இலத்திரனை உரியும். சோ சாதாரணமா இங்க கவனிங்க, நல்லா கவனிங்க, இந்த டிஃபரன்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சாதாரணமா ரைட் இது இருக்காருன்னு வைங்களேன், இவர் உண்மைக்குமே இழுப்பாரு தானே, இந்த ஆக்சிஜன் பொண்டை இழுப்பாரு தானே. சாதாரணமா ஹைட்ரஜன்ல உள்ள ரைட் இங்கன உள்ள டெல்டா பிளஸ் அளவை விட, ஒரு டெல்டா பிளஸ் இருக்காருன்னு வைங்களேன், எப்படி டெல்டா பிளஸ் அளவை விட இந்த டெல்டா பிளஸ் பெரிய ஒரு டெல்டா பிளஸா இருக்கும். ஏன்னா இங்கன அலுமினியமும் அந்த பொண்டை சேர்த்து என்ன செய்ய, அலுமினியம் அந்த பொண்டை என்ன செய்யறாரு, இழுக்கிறாரு.
ஏன்னா ஆக்சிஜன் மட்டும் தான் இழுக்கிறாரு ஹைட்ரஜன் பொண்ட. ஆனா ஆக்சிஜன் உள்ள கொஞ்சம் பாரு அலுமினியமும் இருக்கனால ஆக்சிஜன் ஹைட்ரஜன் இருந்து நல்லா இழுப்பார். ஸோ அந்த டெல்டா பிளஸ் அளவு கூடும். ஸோ இது கொஞ்சம் வீக்கா இருக்கும், எப்படா கலண்டு போவோம்னு சொல்லி அந்த நேரம் என்ன செய்வார்னா, இந்த வெளியில உள்ள இங்க பாருங்க, இது இணை நீர் மூலக்கூறுகள் விளங்குனுச்சா? இது இணை நீர் மூலக்கூறுகள், சிக்கலையன் பகுதி உள்ளுக்கு உள்ளவங்க. அப்ப சிக்கலையன் பகுதி, இது சிக்கலையன் பகுதி. நல்லா இதெல்லாம் கவனிச்சுங்க, இப்ப எழுத போறீங்க. இது சிக்கலையன் பகுதிக்கு வெளியில நான் எழுதுனது இல்ல, இணையா இல்லாத இது சுயாதீன நீர், அந்த கரைசல்ல உள்ள சுயாதீன நீர் மூலக்கூறு. இந்த சுயாதீன நீர் மூலக்கூறுல காணப்படுற, சரியா ஹலோ கவனிங்க, இந்த ஆக்சிஜன் தனிச்சோடி இந்த ஹைட்ரஜனை அடிக்கும். விளங்குச்சா இல்லையா? இந்த ஆக்சிஜன் தனிச்சோடி என்ன செய்ய போறாரு? இந்த ஹைட்ரஜனை அடிக்கும். இங்க இப்படி இந்த ஹைட்ரஜன் என்ன செய்யும்னா, ரைட், இப்போ கிடைச்சிட்டாரு தானே இவரு, சிக்கலைன் பகுதியில உள்ள அந்த ஹைட்ரஜன் ரைட் தனது பொண்ட, இப்போ ஆக்சிஜனுக்கு பிளஸ் இருக்கு, ஏன்னா 3 பொண்டு இருந்தா பிளஸ், ஆக்சிஜனுக்கு வழங்கிட்டு டாடா பை பைன்னு சொல்லிட்டு இதுல இருந்து கலண்டு வெளியே போயிடும். சொன்னது விளங்குச்சா? இது ஏன் இப்படி நடக்குது? எல்லாம் இந்த அலுமினியத்தின் உயர் மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தி காரணமாக. ரைட், அப்ப அந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் கவனிங்க, சின்ன ஒரு விஷயம்னு இப்ப எங்க நடக்கும். ஆக்சுவலா இதுக்கான ரியாக்ஷன் கொஞ்சம் நம்ம எழுதி பார்க்க போறது அடுத்தது. இப்ப அடுத்த பேஜில் தான் உங்களுக்கு அது இருக்கு. நான் ரியாக்ஷன் எழுதி தரேன், இதை முதல் கம்ப்ளீட் பண்ணிடுங்களேன். இதை எங்கேயாச்சும் ஒரு சைட்ல வரைஞ்சிக்கங்க, இதை நான் அழிச்சிருவேன். இப்போ உயர் மேற்பரப்பு ஏற்ற அடர்த்தி உங்களுக்கு இந்த முன்னுக்கே உள்ள டியூப்ல அந்த இடத்துல வரையலாம். குயிக்கா செய்யுங்க பாப்போம்.
ரைட், ஓகே, போய் கவனிங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, ரைட், இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு தாக்கம் தந்திருக்காங்க. ரியாக்ஷனை விளங்கப்படுத்தி தாரு. ரைட், இங்கே எங்களுக்கு முதலாவது நடக்கும் இந்த அலுமினியம் இருக்காரு இல்லையா, அதாவது Al H2O 6 time 3 plus aqueous. இவர் சிக்கலைன் பகுதி. இந்த சிக்கலைன் பகுதிக்கு சுயாதீன நீரோட தானே தாக்க போகுது. சுயாதீன நீரோட தாக்குனுச்சுன்னா, லிக்விடோட தாக்குனுச்சுன்னா, அதாவது சிக்கலைன் பகுதி விட்டு வெளியே இருக்குவது, இது ஒரு சமநிலை ரியாக்ஷன். அப்ப இங்க என்ன நடக்கும்னா, இதுல உள்ள ஹைட்ரஜன் இவர் எடுக்கிறாரு தானே, அப்ப இங்க இவர் H3O+ ஏகோஸா மாறுவார். அட H3O+ங்கிறது அமிலம், விளங்குதா? அப்ப அலுமினியம் 3+ அமிலம் நடத்தி இங்க ப்ரூஃப் ஆகுது. இங்க என்ன இருக்கும்னா, அலுமினியம் 6 நீர், நீர் ஒண்ணு இருக்குது, நீர்ல இருக்குது H2Oல இருக்குது H plus OH minus. Right, ஒரு H plus போனுச்சுன்னா ஒரு நீர்ல இருந்து ஒரு OH மைனஸ் பேலன்ஸ். அப்ப அந்த மறையினையை முதல் எழுதுவோம், OH மைனஸ் அலுமினியம் OH. நீர் இப்ப 6 இருந்ததுல ஒண்ணு பிரிஞ்சு உடஞ்சிட்டாரு, எனவே H2O 5 times. எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு 6 இணைகள் காணப்படுறாங்க. இங்க பாருங்க, முழுவதின் அலுமினியம் வந்து +3, இவர் வந்து -1. இப்ப இவர் மாறியுள்ள விளைவுல ஏற்றம் அலுமினியம்க்கு என்னது 2+ நடக்கும். இது முதலாவது பிரிகை. ரெண்டாவது பிரிகையும் ரெண்டு வரைக்கும் இங்கே போகலாம், வேற போகாது. 3 வரைக்கும் போனா நடுவில் AlOH thrice வந்துடும், அப்ப வீழ்படிவு Al OH படிப்படியா நடக்கும். OH. அப்ப இப்ப H2O எத்தனை? H2O 5 times. கவனிச்சிங்க, இது ரொம்ப லேசி எழுதி எழுதி பழகுனீங்கன்னா. இப்போ இங்க 2+ ஏக்வஸ் சக இன்னொரு வெளியில் உள்ள சுயாதீன நீர் மூலக்கூறோட தாக்கி, ரைட், இந்த நேரம் இன்னொரு H2O இன்னொரு H+ இழக்கும். அப்ப இன்னொரு H3O+ முறையே நடக்கும். இது H3O+ aqueous. இந்த இடத்துல Al ஏற்கனவே ஒரு OH இருக்காரு, இன்னொரு OH உருவாகிரும் AlOH twice. அப்ப H2O இப்ப ஒரு நீர் இன்னொரு உடஞ்ச நிலைமை அதிகமா 4, ரைட். இப்ப இவர் +3, ஆனா இங்கன -1 தர எத்தனை? 2 பேர். எனவே இவர் பிளஸ் ஏக்வஸ் நிறமற்றது. சகனவர் விளங்குச்சா? இதான் விஷயம். அப்ப இங்க KA1 KA2 முதலாவது பிரிகை ரெண்டாவது பிரிகை இவ்வளவு தான் தந்திருக்காங்க. அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கணும், கொஞ்சம் கவனிங்க. இதை மட்டுமே நான் கொஞ்சம் சொல்லி தந்துடுறேன். இந்த இடத்துல இந்த H3O+ காரணமாக அலுமினியம் என்ன நடத்தி வச்சிருக்காரு? ரைட், அமில நடத்தை. என்ன நடத்தை? அமில நடத்தை. அமில நடத்தை. இது எழுதுங்க. 5 H2 என்ன நான் 6 H2 போட்டேன். ரைட், 5 H2 இங்கே 5 H2. Right, okay, sorry, சொன்னது சரி, நான் எழுதினது பின்ன போடுறேன்.
ரைட், ஓகே. இப்ப கவனிங்க, இப்ப அடுத்த விஷயத்துக்கு நாங்க வருவோம். அலுமினியம் 3+ வந்து நீர்க்கரை.